belsiyakitchen வாங்க. இன்றைக்கி நாம் காரச்சேவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி, மிளகு காரச்சேவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கடலை மாவு போட்டிருக்கிறேன். மிளகும் காயமும் தூளாக்கி அந்த ஒரு கப்பு போட்டனால அதுக்கு அளவாக கொஞ்சமாக கால் கப் போட்டிருக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். சின்ன சீரகம் 2 போட்டு. இப்போ நம்ம அரிசி மாவு பாதி கப், வெள்ளை பூண்டு ஒரு 3 பல் அரைச்சி ஊற்றி இருக்குது. நம்ம குழம்பு தாளிக்கிற எண்ணெய், கடலை எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சூடு பண்ணிட்டு வந்து உள்ளே ஊற்றி இருக்கிறேன். தண்ணி வேணால் நம்ம மிளகு அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாடியை கழுவி உள்ளே ஊற்றிக்கலாம். ஏன்னா அது ஊற்றுனா கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து பிணைய. இது ஃபுல்லாகவே கடலை மாவில் செய்கிறது தான். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு வராது. நல்லா பிணையலாம். பிசையும் போது கொஞ்சம் தண்ணியாக ஆயிடுச்சுன்னா கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம கடலை மாவில் தான் சேர்க்குறோம். அதனால் தண்ணி ஆயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க வேண்டாம். கடலை மாவு சேர்த்து இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அது வராது, டைட்டாக இருக்கும் புனியும் போது. அதனால் லைட்டாக கையில் எண்ணெய் ஒட்டும் நம்ம கையில். லைட்டாக எண்ணெயை கையில் ராவிட்டு நீங்கள் எப்படி நல்லா சப்பாத்தி பிணையிற மாதிரி நல்லா பிணைங்க, சாஃப்டாயிரும். கையில் கொஞ்சம் எண்ணெய் ராவிக்கோங்க. இப்போ இதை நல்லா இப்படி உருட்டி பிணைஞ்சாச்சு. இப்போ நம்ம புனிய அடுப்பில் எண்ணெய் ஊற்றி இது நல்லா சூடு பண்ணிக்கலாம். அது சூடாகட்டும். நம்ம வந்து இந்த உரலில் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயை ராவிக்கலாம். நல்லா எண்ணெயை ராவிக்கோங்க. ராவிட்டு இதை உள்ளே விட்டு ஒரு பிடி உள்ளே விட்டு புனிய. இப்போ தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தீயை சிம்மில் வச்சுட்டு பாருங்க, விட்டுட்டு பாருங்க, இப்படி கையை விட்டு எடுத்துருங்க.
இப்படி எடுத்துக்கலாம். அது நல்லா வேகட்டும்.
திட்டத்தை அறிவித்து திமுக மக்களை ஏமாற்ற பார்ப்பதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அப்படியே எலும்பி வருது பாருங்க, நீட்ட நீட்டமாக அடக்குது. அப்புறம் அதை நம்ம உடச்சி விட்டுக்கலாம். அடுப்பில் இருக்கும்போதே இப்படி செஞ்சிங்கன்னா கூட அது வந்து துண்டாய்க்கும். உங்களுக்கு பிறகு உடைக்கிற கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா இப்படி அடுப்பில் இருக்கும்போது அந்த கரண்டியை வச்சு அப்படி லைட்டாக கீறி விட்டிங்கன்னா பச்சையாக இருக்கும்போது அது உடஞ்சிரும்.
தமிழ்நாடு ஓரணியில் இருப்பதற்கான தேவை தற்போது எங்கே எழுந்துள்ளது என பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பார்த்திங்களா, உடஞ்சிருச்சு நமக்கு.
அதிமுக பிஜேபி கூட்டணி அமைத்துக் கொள்ள முதலமைச்சர்கள் கலந்துரையாடப்பட்டு உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஏன்னா உடச்சி விடலைன்னா அது முறுக்கு மாதிரி தோணும். அதனால் இப்படி உடச்சி விட்ருங்க. கொஞ்சம் நல்லா நின்று வேகட்டும். இப்போ இது ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க.
நிறைய பேருக்கு வந்து இந்த கீரை தெரியாது. நான் ரொம்ப வருஷமா வச்சிருக்கேன், பார்க்க பஞ்சகீரை மாதிரியே இருக்கு. இது என்ன பண்ணுவேன்னாக்கா, இதை நல்லா நீளமாக
இது வந்து ரொம்ப கரியக்கூடாது, கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்கும்போதே நம்ம எடுத்துடணும்.
வச்சு சாப்பிட்டுருக்கேன். லேசான ஒரு இனிப்பு சுவையாக இருக்கும்.
அப்போ தான் அந்த நம்ம கடையில் வாங்குகிற அந்த கலர்லேயே நம்மளுக்கு கிடைக்கும்.
Video and explaining everything தான். It's a pleasure. எனக்கு வந்து இந்த வேலை வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம்
நல்லா உடச்சி விட்ருங்க.
ஓகே, இன்னைக்கு வந்து ஹெல்த்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரீங்களா? உங்களுக்கான என்னோட கேள்வி, பரங்கிக்காய் சட்னி பண்ணி சாப்பிட்டேன் இல்லைங்களா? அதில் என்னென்ன பருப்பு சேர்த்தேன்? பரங்கிக்காய் சட்னியில் என்னென்ன பருப்பு சேர்த்தேன்?
தீயை கொஞ்சம் ரொம்ப ஏற்றி வைக்காமல் குறைச்சும் வைக்காமல் சென்டரில் வச்சுக்கோங்க.
எப்போது போல எண் 48
அப்போ தான் அது நின்று வேகும்.
தாளம், சென்னை 600032. கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வருது, அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களால் ஃபோன் கால் எழுதி அனுப்ப முடியலன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் எழுதி அனுப்பலாம். அதே இல்லைன்னா உங்களுடைய முழு முகவரி, ஃபோன் நம்பர், அட்ரஸ் எழுதி அனுப்புங்க. சரியான பதிலை தேர்ந்தெடுத்து 3 நபருக்கு பிரதீப் என்டர்பிரைசஸ் நிறுவனம் சார்பாக நம்ம ஏஜே தமிழ் வந்து பரிசாக உங்களுக்கு அனுப்பப்படும். இந்த வாரம் போட்டியில வெற்றி பெற்றவங்க பிரதீப் என்டர்பிரைசஸ் வழங்கும் நம்ம ஏஜே தமிழ் புத்தகம் ஒன்று பரிசாக பெறுபவர்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா வெங்கா. வணக்கம்.
இப்போ நம்மளுக்கு வெந்துடுச்சு பாருங்கள், வெள்ளையாகவே இருக்குது. நம்மளுக்கு அந்த மிளகு எல்லாமே நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ நம்ம சுட்டு எடுத்தாச்சு. மிளகு காரச்சாவு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.